காவியா, என்ன பண்ற நீ?
ஏன் மிரட்டுற புள்ளைய? காவியா விடு, அம்மா ஆகிட்டோம் விடு.
பொறுக்கு அதெல்லாம். எல்லாத்தையும் பொறுக்கி விடுவேன், பொறுக்கு.
ம். என்ன இப்போ அரைச்சி இப்போ வைக்க போறியா?
ம்.
இது எவ்வளோ குளிர்ச்சி குளிர்ச்சி தானே இது? தலையில் எல்லாம் தடவுவாங்க. அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்க இதை வச்சு?
தலைல தடவுவாங்க, கையில வைப்பாங்க, காலில் வைப்பாங்க.
ஆ.
நல்லா இது காப்பி கலர்ல மாறாது.
தலையில் நர்ஸ் முடி இருந்ததுன்னா காப்பி கலரில் மாறும்.
அம்மா தான் தடவ போறாங்க.
தலையிலையா? ஏற்கனவே தும்மி கிடக்குற.
என்ன வடிவமைக்கிற இந்த மாதிரி தான் இருக்கணும், இதைத்தான் பண்ணணும், இதான் போடணும். நான் வடிவமைக்கிறேன் பாரு எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லி. கையு
ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம். அரைக்க போறியா?
கொஞ்சம் புளி எடுத்துக்கோ காவியா. கொஞ்சம் புளி எங்க இருக்குன்னு தெரியாதா?
எங்க இருக்கு?
நவரு கவி.
எங்க இருக்குன்னே சத்தியமா எனக்கு தெரியாது.
அங்க இருக்குது
இல்ல பாருங்க.
வெள்ளை டப்பால கொஞ்சமா எடுத்துக்கோ. கையெடு.
மருதாணி மருதாணி
ஏய், போ ஃபர்ஸ்ட் வா.
இந்த சைடு மெரிச்சிட போகிறேன்.
போ.
கையெடுக்காது, கையெடுக்காது.
கவி அம்மா அரைக்கட்டும் விடு.
பாக்கு எங்க?
ம்.
பாக்கு
ஆ பாக்கா?
பாக்கு
வேற என்னென்ன போடுவாங்க அதில்?
எல்லாம் வேணா போட வேண்டாம்.
புளி, பாக்கு.
என்னால் உட்கார பொண்ணு ரொம்ப நேரம் உட்கார முடியல.
சேர் எடுத்துன்னு வந்து,
சேல உட்கார முடியுமா?
கல் எடுத்துன்னு வந்துரு.
ஆனா இந்த அம்மில அடிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுடாப்பா.
உங்க
ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இருக்குமா?
நவரு நவ நவரு. குடும்பமாக சமையல் பண்ணுறீங்களா? சமையல் பண்ணலங்க, மருதாணி அரைக்கிறோம் கையில் வைக்கிறதுக்கு. மாங்குமா மாங்கு மாங்குன்னு அரைக்கிறோம்.
பாக்குமா அரைக்குமா?
ஆ
பாக்கெல்லாம் உடச்சிக்குமா?
பாக்கு உடச்சிக்கும். அந்த இது எல்லாமே மழ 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 மழன்னு அரைக்கும் அம்மா. உங்கள் அம்மா நாங்கள் மிக்சியில் மிக்சியில் போட்டிருக்கோம். நான் தான் அம்மியில் அரைக்க சொன்னேன்.
சருளா இருக்கு.
பாரம்பரியம் பாரம்பரியமாக
ஆ
உங்கள் அம்மா அரைச்சி அரைச்சி டயர்டாக போகுது. தமிழ் செல்வி அக்கா மருதாணி வச்சா தெரிஞ்சிடும் நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு.
என்ன மேலே பசங்க தான் வைக்க போகிறேன்.
அப்போ நல்லா செவ செவ செவன்னு ஆகிறதுக்கு என்னது பாக்கு அந்த இது எல்லாம் செவ செவனானா அப்போ செவந்ததுன்னா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு தெரியும்.
அதே உன் கையில் வச்சு நாங்கள் செக் பண்ணா பண்ணுவோம்.
செக் பண்ணு, அவ்வளோ பாசம் வச்சிரும். அப்படியே இந்த உலகத்திலே இல்லாத சிவப்புக்கு மாறுறோம். <laughs>
அது தெரியல சொல்லுங்க.
செவ செவன்னு ஆகுதுல்ல. இந்த கருப்பாக இருக்கிறவங்க மூஞ்சில் பூசி விட்டா செவ செவன்னு ஆயிருமா?
யார் மூஞ்சில பூசணும்?
நீ செவ செவனுங்கிற. காவியா பூசிக்கிறியா?
ம்
செவ செவன்னு ஆயிடுவ.
மூஞ்சிலையா?
அது கலராக தான் இருக்கும்.
மணி மணி ஹாய் ஹாய் சூப்பர். எட்டு பேர் தான் பார்க்குறாங்க.
ம். அப்பா
ஒம்பது பேர். மாங்கு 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 போடு. எப்பா இன்னைக்கு தான் உங்கள் அம்மா டயர்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுமையாக வேற, ஒன்றும் அர்ஜென்ட்லாம் இல்லை.
பெருமாச்சு மையவே மையாது.
பொறுமையாக அரைச்சா மையாத. அக்கா அக்கா ஜிம் பாடி தான். நல்லா வெயிட் வெயிட்லாம் தூக்குறாங்க. ம் ம், ஆ. அந்த ஒ- ஒரு லேடி வந்து ஜி ஜிம்மில் கலந்துக்கினேன் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க தெரியுமா? அது மாதிரி நீ கலந்துக்கின்னு போல இது. நீ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருப்ப போல இது. ஆமாம் ஆமாம் ஆமான்றேன். அந்த லேடி எல்லாம் பார்த்துப்பாங்க போல இது. அந்த லேடி பேர் கூட தெரில.
தெரிஞ்சு என்ன பண்ண போற? சும்மா யாருன்னா ஒருத்தவங்க எதனா
சரி விடு விடு. நீ சரி நீ ஜிம் பாடி நான் ஒத்துக்கிறேன். அதனால் நீ பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வின் பண்ணியிருப்ப.
யாருன்னா எதனா பண்ணிட்டா
ஃபஸ்ட் ப்ரைஸ் தான்.
ஆ சாமி மாதிரி இருக்கு.
நேரம் மிக்சி இருந்ததுன்னா
மிக்சியாக இருந்தா என்ன நாங்கள் ஓட்டி அது பார்க்கலாம் மறைஞ்சு இருக்காது இல்லை. மிக்சியாக இருந்தா தட்டி போட்டிருப்பியா?
எல்லாம் கட கடன்னு
ஆ ஷாலை கரெக்டாக போடு.
அது தெரியல, இது நேராக இல்லை, ரொம்ப சாய்வாக இருக்கா, கஷ்டமா இருக்கு. கால் வலிக்குது, உட்கார முடியல. எவ்வளோ டார்ச்சர்.
மா மா போடு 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 போடு. செமத்தியாக அரைக்கிற.
மிக்சியில் போட்டால் என்னது லைவே முடிஞ்சிருக்குங்களா?
ஆ மிக்சியில் போட்டால் நாங்கள் லைவ் முடிச்சிருக்கோம். அதனால தான் உங்கள் அம்மா அம்மியில் அரைக்க சொல்லிட்டேன். பாரம்பரியமாக பாரம்பரியமாக உங்கள் அம்மா அம்மியில் அரைக்குதான்னு பார்த்தேன்.
ட்ரெடிஷ்னல்.
அந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு பார்த்தேன். ஜிம் பாடி தான் எல்லாம் சொல்லிட்டாங்க. நல்லா மை மையாக அரையணும்ல.
இப்படி என்ன இப்படி உக்கார்ற இப்படி உக்கார்ற, சிரி சிரிப்பு தாங்கலை உனக்கு. நல்ல வாசனை, கம்ம கம்மன்னு பச்சை வாசனை வருதுல்ல?
மருதாணி வாசனை தான்.
அதான் மருதாணி வாசனை தான், பச்சையாக அந்த மருதாணி வாசனை வருது. மஸ்தனி அவர்கள் பேர், அவர் பேர் வந்து பிரியங்கா மஸ்தானியா,
பிரியங்கா.
யார் பேரு?
அந்த ஜிம்பாடி பேர். அப்போ அடுத்தது வந்து ஜிம்பாடி காயத்ரி ஜிம்பாடின்னு,
காயத்ரி மோகன்.
காயத்ரி ஜிம்பாடி. அடுத்த ஜிம்பாடி காயத்ரி தான்.
அம்மா மிக்ஸி வச்சா கூட அதிகமாக இருந்திருக்கும் பொழுது. ரொம்ப தான் இருக்கு இப்போ. அவன் தான் இருக்க அந்த அந்த இதுல இருக்கு. ஆனாலும் பார்க்க ரொம்ப தானே இருக்குது. ஆனால் அது தண்ணிலாம் ஊற்றி கிளியர் பண்ணுங்க பெருசு நிறையா.
ஆமாம், ரொம்ப கொஞ்சமாக கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அதுதான் நானும் பார்க்குறேன்.
கொஞ்சம் தான் இருக்கும்.
மிக்ஸி அடிச்சிருந்தா
என்ன இப்போ ரெண்டு பேர் தான் கையில் வச்சுக்க முடியும் முடியுது.
அவங்க ரெண்டு பேர் தான் வைக்க முடியும்.
எனக்கு
மிக்சியில் அடிச்சிருந்தா கூட உனக்கு வந்துருக்கும்.
உனக்கு உனக்கு வச்சா தானே நான் எவ்வளோ பாசம் அன்பு இருக்குதுன்னு தெரியும்.
எனக்கும் வராது. போதும் போதும்.
ஆ
அது இப்போ வந்து நாங்கள் பச்சை கொடுத்த காட்டி அது நம்ம வச்சு கொடுக்குள்ளே செவந்தாயிடும் கையை.
ஆ
அப்போ பார்க்கலாம்.
ஏய் அவர் ஐடியா பத்தியா?
எது?
இப்ப
அதை எடுத்து வச்சு
ஆ
அவர் கை வைக்கும் போது சிரமமாயிடுமா?
விடுவோம்ல.
செவ செவன்னு ஆகிடுமா கையில் இருக்குல்லையா?
அது அங்க இருந்தது பாரு, அதுதான் செம்மையா இருந்தது.
எங்க
அச்சும் போடும்போது பயங்கரமா இருந்தது.
எங்க
என்னம்மா
அங்க ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட இருந்தது. செம்மையா இருந்தது.
அம்மி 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 மிதித்து
இது? ஆனால் இதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஏதோ ஃபேன் காற்றுல இருந்தால் கையெல்லாம் ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். இதை வச்சுட்டோம் வச்சுட்டு காஞ்சி கழுவுனதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல வச்சு ஏதாவது காற்று அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, கையை குளு குளு குளுன்னு ஜில்லுன்னு இருக்கும்.
இதா அந் அதான் ஆ குளு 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 குளுன்னு இருக்கும்.
ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுடா. ஆமாம், அக்கா அக்கா ஓங்கி அடிச்சுன்னா ஒன்றரை டன் வெயிட்டு. தமிழ் செல்வி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லஞ்ச் என்னது? எங்கள் வீட்டில் லஞ்சு இன்னும் சாப்பிடல தானே காயத்ரி? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல, கருவாடு குழம்பு
கருவாட்டு குழம்பு, இது போட்ட கருவாட்டு குழம்பு, என்னது?
மரவள்ளி.
மரவள்ளி போட்ட கருவாட்டு குழம்பு. கவி நேராக உட்காரு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
போதும் மேல ரெண்டு.
அக்கா டயர்ட் ஆயிட்டாங்க.
காவியா அந்த ரெட் கலர் கப்பு இருக்குமா, சின்ன கப்பு இருக்கு.
ஆ மையம் அரைக்கணும், அப்போ தான் பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் அரை மைய.
ம்.
ஆமாம், இல்லைன்னா அப்புறம் செவ செவன்னு ஆகாது. செவ செவன்னு ஆகலைன்னா அப்புறம் பாசம் அன்பு இருக்குதான்னு தெரியாது.
நான் எப்போது கொட்டு
தண்டு சாம்பார் கூட்டு அண்ணா. ஓகேம்மா ஓகேம்மா. என்ன த நான் என் நான் வச்சுக்கிற பாசம் வந்து காமிச்சுன்னா உலகமே தாங்காது.
நீங்க நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க? அத அத எப்படி காமிப்பீங்க நீங்க? எதுவும் பேசக்கூடிய முடி நிலைமையில இல்ல, அதனால கம்முன்னு இருக்கு.
டயர்டாகி போயிடுச்சு, பேசுறதுக்கு கூட முடியாத டயர்டு. ஆ
பேச முடியாம இல்ல.
மாங்கு மாங்கு மாங்கு. உங்கள் அம்மா டெய்லியும் இது மாதிரி இறக்கி விட்டா தொப்பெல்லாம் குறைஞ்சிரும்.
இல்லை உனக்கு தான் துப்பு அதிகமாக இருக்க குண்டு தக்காளி.
சால் விழுங்க போகுது. ஆ எனக்கு எங்கே தொப்பு இருக்குது? உங்கள் அம்மாவுக்கு தான் தொப்பு இருக்குது.
ஆ போய் சொல்லுவாரு குண்டு தக்காளி
நான் குண்டு தக்காளி மாதிரி இருக்கிறேன், உங்கள் அம்மா தான் குண்டு தக்காளி மாதிரி இருக்குது.
ஆமா
ஆ பாரேன், பார்த்தா குந்தாணி மாதிரி இருக்கிறா பாரு.
நீதான் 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 குண்டாண்டா
உங்கள் அம்மா தான் குந்தாணி.
குண்டாண்டா
நீ தான்டா. உங்கள் அம்மா தான் குந்தாண்டா. குந்தாண்டி குந்தாண்டி.
நீதான் குண்டா குண்டாண்டா குண்டாடா.
ஓங்கி அரைஞ்சு விடுங்க அக்கா. ம்.
ஓங்கி அரைஞ்சு விடுங்க.
கீழே வை, கீழே வை.
என்னை அடிக்க சொல்கிறாங்க. நான் டெய்லியும் தான் உத வாங்கினுக்கிறேன். அது வெளியே தெரியுது கிடையாது. ஒரு வீடியோ ஒரு வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள்.
அப்படிலாம்
ப்ளூப்பர் வீடியோ எவ்வளோ எட்டி உதைப்பா பாருங்க. அவ்வளோ லவ் வச்சுக்கிறேன் என் மேலே.
ஆமா, இது மிக்சியில் அடிச்சிருந்தா கூட வந்துருக்கு போல இருக்குது.
தண்ணி ஊத்தணும்.
தண்ணி தண்ணி ஊத்த கூடாது அதுல.
ம்
தண்ணி தண்ணி ஊற்ற போறியா?
அம்மா, ஒரு ஆளு கூட பார்த்தா இது போல இருக்கு இது.
அவ்வளவுதான் கிடைச்சு.
ஓ, அவங்க பயங்கரமான காமெடி பண்ணிட்டாங்க. நீ தான் அரை அரைன்னு சொல்கிறேன், அதனால ஓங்கி அரைக்க சொல்கிறாங்க. ஒன்னு அடிக்க சொல்லிக்கிறாங்க போல இது.
நான் எனக்கு தான் சொன்னேன்.
ரெண்டு பேருமே வச்சு விடுவோம்.
போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு தான் நான் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் கரெக்ட்.
ஆ மருதாணி அரைத்து விட்டார்கள். வந்தது அந்த இதில் வந்தது இதுதான் வந்துக்குது,
ஆணி அம்மா, அதெல்லாம் எடுக்க முடியாதாம்மா?
கொஞ்சம் தான் இருக்குது.
அதெல்லாம் எடுத்து தண்ணி விட்ட மாதிரி எடுக்காவியா? சரி வராது.
நோட்டிஃபிகேஷன் போகல போல இது.
ஆமா.
மூணு பேர் தான் பாக்குறாங்க.
கையில் வச்சு விட்றியா?
ம்.
என் கையில் வயிற்று வீடு
ஆ
மாமா அநியாயமா இருக்குது, ஒரு ஆள் கூட பத்தாத போல.
ஆ, எனக்கு நான்
வா இப்படி உக்காரு, இப்படி உக்காரு, இப்படி உக்காருங்க. ஆ
உன் கை காட்டுமா?
உக்காரு உக்காரு.
உன் கை எவ்வளவு செவந்து விட்டது பாரு.
காட்டுங்கள். எனக்கும்
கை கட்டு. கை சாப் சாப்பிட்ற கை வேண்டாம், அந்த கை கட்டு.
ஒரு கை தான் வருமா? இந்த கையில போலாம்.
இது வச்சுக்கலாம் போல, இதை ரெண்டு மூணு பேர் கூட வச்சுக்கலாம் போல. இது
எனக்கு இங்க இங்க இங்கெல்லாம்
மருதாணி எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா?
தெரியல.
தெரியலையா?
குளிர்ச்சி
கையை வந்து வரைவாங்க. கண்டிப்பாம்மா, நானும் வச்சுக்க தான் போகிறேன்.
உங்களுக்கு என்ன தெரியல.
ஆ
எங்களுக்கே பத்தாது.
மரம் நிறைய கிடக்கும், வேஸ்டா கொட்டணும்.
வைக்கலைன்னா விழுந்துடும், வைக்கலைன்னா விழுந்துடுமா? சரிம்மா சரிம்மா. சரி, விழாத அளவுக்கு வச்சுக்கிறேன்.
கை எறும்புடா.
எனக்கு இங்கெல்லாம்
ஆ எறும்பு எறும்பு கடிக்குதான்.
என்ன?
எனக்கு இந்த இடத்துல வந்து எல்லோ கலர்ல இருக்கு, சுத்தி வை.
இந்த சைடு திரும்பங்க, எத்தனை கொஞ்சம் இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த சைடு திரும்ப கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
காமிக்க
கிளியராக இருக்கா என்னன்னு தெரியல. அம்மா தமிழ் செல்வி அம்மா, வீடியோ கிளியராக இருக்கா கொஞ்சம் சொல்லுங்களா? போயிட்டாங்களா? பார்க்குறாங்களா தெரியல.
நீ காமி. ம்.
எத்தனை பேர் இப்ப பாக்குறாங்க?
நீ கையை
ஆ நன்றிம்மா நன்றிம்மா. கிளியராக தான் இருக்கான் வீடியோ.
தெளிவாக காட்டணும். ஃபுல் வெயிட்டையும் அப்படியே என் கையில வச்சுட்டு போறது.
அக்கா பல பலன்னு மின்னுறாங்களாம்.
அக்கா இயற்கையாவே அப்படிதான்.
இயற்கை இயற்கை. அக்காவுக்கு என்ன வயசு இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம், கேட்டாங்களா? இல்லை கேட்டாங்களா?
ஏன் கோவ அக்காவுக்கு வந்து வயசு வந்து என்ன தெரியுமா?
Thirty three.
Thirty த்ரீலாம் கிடையாது. அக்காவுக்கு வந்து பதினெட்டு தான் ஆகுது அக்காவுக்கு வயசு.
ஓ இங்க கம்மி
காலேஜ் போகிறோம்.
அக்கா வயசு பதினெட்டு, எப்பயுமே இளமையாக தான் இருப்பாங்க.
எங்கள் அப்பாவுக்கு தான் எழுபது.
டுவெண்ட்டி சிக்ஸ்னா
கம்முன்னு இரு.
ஆதார் கார்டு எத்தாந்து காட்டினா மிரண்டு போயிடுவாங்க. அக்காவுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு வயசு.
உனக்கு எப்ப?
எனக்கும் தேர்ட்டி ஃபைவ் தான்.
அப்போ அப்பாவுக்கும் தேர்ட்டி த்ரீ, உனக்கும் தேர்ட்டி த்ரீ.
கவி கையை நேரா வைக்கணும். என் கை தெரியுது கை சார்.
செவக்குது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக செவ செவக்குது.
அழுத்தி பண்ணுமா, மேலே ரொம்ப இருக்கு. இந்த மொத்த மொத்தமாக போட்டு முன்னெல்லாம் பண்ணக்குள்ள மீறும் தெரியுமா? வேஸ்ட்ல போய் கீழே போய் கொட்டுவான். ஒரு ஆளுமே பத்த மாட்டேங்குது.
நீ முட்டியை வச்சு அமுத்துத கொஞ்சம் கையை எடு.
ஆ அம்மாவுக்கு வலிக்குதா?
கையை முட்டியை வச்சு கணத்தை வச்சுட்டு அமுத்திட்டு இருக்க.
இப்பயே ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. அம்மாதான்
கையை எடுத்து விடுவாங்க. கை சிவப்பா எடுக்காம எடுத்துட்டாங்க.
சாயங்காலத்தானே வைக்கிறோம். எனக்கு இந்த கை தான் வைக்கிறோம்.
நோட்டிஃபிகேஷன் போகல போல்.
எத்தனை பேர்?
நோட்டிஃபிகேஷன் நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வீடியோ நிறையா போடுறோம்ல, அதனால் நோட்டிஃபிகேஷன் போகல. என்னன்னு தெரியல, முன்னாடியோட இப்போ பளிச்சுன்னு இருக்குது.
ஆமா,
கவி என்ன சோகமாக உட்காந்த, தூக்கம் வருதா?
அது நேரம் தூக்கத்திலே அழுத்தி விட மாட்டேன்.
கொஞ்சம்
சக்கரை வச்சு விடணும்
நான் அன்னைக்கு அப்படித்தான் மருதாணிக்கு பதில் அரளி விதையை அரைத்து கையில் வைத்து விட்டேன். ஏ அது மாதிரிமா வைப்பாங்க? எனக்கு தெரியல. அரளி விளையாட்டுக்கா?
விளையாட்டு
ஓ சும்மா அந்த என்ன செவக்கல செவக்கலன்ட்டு.
எனக்கும். அங்கெல்லாம் வைக்க மாட்டாங்கம்மா.
என் என் என்ன சொன்னாங்க உங்க அண்ணி? என்ன சொன்னாங்க?
அங்கெல்லாம் வைக்கவே மாட்டாங்கம்மா.
எனக்கு அது கூட வைக்காது போ. எனக்கு இங்கே இங்கே பெருசாக பண்ணிட்டு இங்கே வைக்கிறது.
அவங்களும் போயிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஆள் பார்த்துட்டு இருந்தாங்க. உட்காரு உட்காரு உட்காரு. நேராக உட்காரு கவி. காவியா
ம்.
இரு காட்டு.
வேடா ஏந்திரு
ஆ
ஊந்துற போது.
கவி நீ நீ உட்காரு காவியா.
ஏந்திரு.
ம்.
ஏன் கவி பண்ணி கீழே ஊந்துரு கவி. எனக்கு ரொம்ப நேரம்
அப்புறம் எனக்கும் அம்மா காயை ரெண்டு கை வச்சு அனுப்பி வைக்கணும் போயிட்டா.
கையெடு.
கட்டியா இருக்கா? எனக்கு வைக்கிறதுக்கு இரு இருக்குமா?
எனக்கு ரெண்டு பையன்
ஃபஸ்ட்டு ஆளுக்கு எல்லாரும் ஒரு ஒரு கை, நீங்களா ரெண்டு கை.
வேணாமே.
என்னது?
ம்.
ஒரு ஒரு கை தான். லெஃப்ட் ஹேண்டில் மட்டும்தான் வைப்பாங்க.
நான் ரைட் ஹேண்ட் வச்சுருந்தேன்.
ரைட் ஹேண்டில் வைப்பாங்க காயத்ரியா?
ரெண்டு கையில் தான் வைப்பாங்க.
ரெண்டு கையிலையும் வைப்பாங்க.
இல்லைன்னா ரெண்டு ரெண்டு கை. கை விரி. ஆ
எத்தனை பேர்?
என்ன சொன்ன? யாரு?
உனக்கு இல்லை.
பார்த்தாங்க காவியா.
ரவி நல்லா காயிற வரைக்கும் அது அப்படியே இருக்கணும்.
மதுரை வைக்கலாமா?
ஆ
மதுரை வச்சு போலாமா நீ?
என்ன வச்ச என்ன உள்ளங்கையில் தானே வைக்க போகிறோம்.
ஏய், வேலை செய்யறதுக்கா? வேலை செய்யறதுக்கா மேடம்?
அந்த அளவுக்கு தெரியாது காயத்ரி. ஷார்ட்ஸ் வீடியோ ஈவினிங் ஒரு வீடியோ போட்டு ஆகணும் போல இது.
விரி கைய.
நோட்டிஃபிகேஷனே போகல. கட் பண்ணிவிடுவா, யாரும் பார்க்கல. பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
யாருமே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
அப்புறமா பார்த்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவாங்க.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தினமும் லைவ்.